யூடியூப்ல மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய Village Food Factory சேனலினுடைய முகநூல் பக்கத்தில் ஆபாச புகைப்படங்கள் அப்லோட் செய்யப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்ததை அடுத்து பல ரசிகர்களும் ரொம்பவே அதிர்ச்சியிலும் இருக்காங்க. அதாவது யூடியூப்ல 4.75 மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்கக்கூடிய Village Food Factory சேனலினுடைய உரிமையாளர் டேடி ஆறுமுகம் தன்னுடைய கிராம சமையல்களை யதார்த்தமாக செய்து அப்படி ரசிகர்களை கவர்ந்திருந்தவர் தான் இவர். இந்த ஒரு சேனல் மூலிமா ரசிகர்கள் பலரும் தொடர்ந்து இந்த சேனலை கொண்டாடிட்டு இருந்தாங்க. தற்பொழுது இந்த சேனலுடைய முகநூல் பக்கத்தில் 5.2 மில்லியன் ஃபாலோவர்ஸுகளும் இருக்காங்க. தற்பொழுது இந்த ஒரு சேனலுடைய ஸ்டோரியில அப்படி ஆபாச புகைப்படங்கள் அப்லோட் செய்யப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்தது. இதையடுத்து இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சி அடைந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த சேனலின் சார்பாகவும் தற்பொழுது விளக்கம் கொடுத்திருக்காங்க. யாரோ தெரியாத நபர்களால் கணக்கில் அருவருக்கத்தக்க புகைப்படங்கள் பதிவிடுகின்றன. எத்தனை முறை அழித்தாலும் மீண்டும் மீண்டும் ஸ்டோரியாக பதிவிடுகின்றது. ஃபேஸ்புக் நிறுவனத்தினிடம் சம்பந்தப்பட்ட புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பொறுமையாக காக்கவும், நன்றி அப்படின்னும் அவங்களுடைய சார்பில் இருந்து தெரிவித்திருக்காங்க. இந்த ஒரு தகவல் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. பல ரசிகர்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.